Aamir Khan வந்து தமிழில் நடித்த உடனே ஒரு கூலி படம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அவரே சொல்லியிருக்காரு ஒரு இன்டர்வியூவில், என்னை எட்டு போயிட்டு வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்ட்டு. உங்கள்கிட்ட ஏதாவது சஜஷன் சொன்னாரா?
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
அவர் செல்வா சாரோட கேரக்டரை பார்த்துட்டு அவர் சொன்னார், சூப்பர் ஆப்டாக இருக்கீங்க தமிழில், ஹிந்தியில் நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரில. ஏன்னா I come with a baggage of being a hero for so many years. என்கிட்ட இந்த கூலி படத்தோட ரிலீஸ் வரும்போது நாங்கள் ஒரு நைட் ஒன்றா உட்காரும் போது தான் சொன்னார், உனக்கு என்கிட்டயே மாற்ற முடியாதுன்னு சொல்கிற தைரியம் இருந்தது பார்த்தியா?
அவரோடது வேற, இவரோட இமேஜ் இவர் வேற, எப்படி ரெண்டு பேரும் செட் ஆகினது, எப்படி வந்தது?
இல்லை சார், ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நாங்கள் தமிழ் ஆரம்பிச்சிட்டோம் சார். ஸோ செல்வா சார் எப்போவுமே வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் தமிழுக்கு. ஹிந்தி வேர்ஷன் வந்து பண்ணும்போது தான் அமீர் சார் வந்து கதை கேட்டுட்டு ஹிந்தி வேர்ஷனும் பண்ணலான்னு சொன்னார். அண்ட் அவர் கதை கேட்டு முடிச்ச உடனே நான் தான் அவர்கிட்ட கேட்டேன், சார் நீங்கள் இருந்தால் எப்படி அப்படின்ட்டு. அப்போது அவர் லால் சிங் சட்டாக்கு அப்புறம் 2 வருஷம் நடிக்க மாட்டேன்னு சொல்லும் போது தான் இந்த கதை கேட்டார். அப்போது அவர் ஃபுல்லாக வெள்ளை தாடி, ஃபுல்லாக வெள்ளை முடியெல்லாம் வச்சு அந்த ஒரு லுக்கில் இருந்தார். ஸோ அதனால் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் கரெக்ட், எனக்கும் அப்படி தான் தோணுச்சு கதை கேட்கும்போது. அங்கேருந்து ஒரு ஜேர்னி ஆரம்பிச்சது சார். அவர் செல்வா சாரோட கேரக்டரை பார்த்துட்டு அவர் சொன்னார், சூப்பர் ஆப்டாக இருக்கீங்க தமிழில், ஹிந்தியில் நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரில. ஏன்னா I come with a baggage of being a hero for so many years. So அது எப்படி ஏற்றுப்பாங்கன்னு எனக்கு தெரில. அப்புறம் அவர்கிட்ட ஒரு கொஸ்டின் ஒன்று இருந்தது, மாரல் கொஸ்டின் அது. அவர் அந்த மாரல் கொஸ்டின் கேட்கும்போது ரொம்ப நியாயமாக இருந்தது. அப்போ அவர் கேட்டார், இதை மாற்ற முடியுமான்னு. அப்போ நான் சொன்னேன், சார் இந்த படத்தோட புது விஷயமே அதான், நான் அது மாற்றிட்டேன்னா படத்தோட சுவாரஸ்யம் போயிடும். அப்போது அவர் ஓகே, அப்போது நம்ம பண்ணாமல் இருந்தால் பெட்டர்னு சொன்னார். ஆனால் எதுவுமே என்கிட்ட சொல்ல. என்கிட்ட இந்த கூலி படத்தோட ரிலீஸ் வரும்போது நாங்கள் ஒரு நைட் ஒன்றா உட்காரும் போது தான் சொன்னார், உனக்கு என்கிட்டயே மாற்ற முடியாதுன்னு சொல்கிற தைரியம் இருந்தது பார்த்தியா, அதான் எனக்கு பிடிச்சது அப்படின்னாரு. So that is something I think அதுதான் என் கதைகள்னு நான் சொல்லுவேன். அண்ட் இதுதான் அவரோட journey. But always Tamil version Tamil version தான் இருந்தது. அது வேற லாங்குவேஜ் கொண்டு போகலான்னு சொல்லி தான் சைமல்டேனியஸாக ஷூட் பண்ணலான்னு அந்த வெயிட்டிங் பீரியடில் தான் எங்களுக்கு அந்த ஐடியா வந்தது. ஸோ மற்றபடி ஒன்றும் இல்லை சார்.
டைரக்டர் சார், தமிழ் ஆரியன் வந்து திராவிடர்களுக்கு எதிரான படமா அது?
இல்லை சார், it's அந்த ஒரு கான்டெக்ட்டே இல்லை sir. Like you said, it could be a name. We are just putting it forward as ஒரு நேம், ஒரு பேராக தான் வச்சிருக்கு sir, nothing more to it.
Sir, தமிழில் பேசுவீங்களா? அன்றைக்கி தமிழ் படம் எடுத்திருக்கீங்க, இப்போ தமிழில் பேசுங்களா ஆடியன்ஸுங்க?
ஆமாம் சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக பேசலாம்.
சார். அப்புறம் aamir khan வந்து நீங்கள் பேசியிருக்கீங்க. aamir khan வந்து தமிழில் நடித்த உடனே ஒரு கூலி படம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அவரே சொல்லியிருக்காரு ஒரு இன்டர்வியூவில், என்னை எட்டு போயிட்டு வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்ட்டு. உங்கள்கிட்ட ஏதாவது சஜஷன் சொன்னாரா? இல்லை வந்து அதனால தான் வந்து கேன்சல் பண்ண தமிழில்?
சார், அவர் அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுக்கவே இல்லைன்னு சொன்னார் சார். அந்த ஒரு இன்டர்வியூ நடுவில் வந்ததில்லை, அவர் எதிராக இன்டர்வியூ கொடுத்தாருன்னு அதோட ஃபோட்டோஸ் நான் எடுத்து அமிச்சேன் அவருக்கு. சரி, இந்த மாதிரி இங்கே எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை நான் பேசவே இல்லை, அந்த மாதிரி நான் உடனே கிளியர் பண்ணிடுறேன்னு சொல்லி அவர் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாரு. அவர் வந்து பியூர் லவ் ஆஃப் ரஜினி சாருக்காக வந்து பண்ணியிருக்கிறாரு. அண்ட் our happy தான். இப்போது வந்து நான் வந்து அங்கே நடிச்சதுக்கு அந்த சீன் நான் ரஜினி சாருக்காக எக்ஸ்க்ளூசிவாக வந்து பண்ணியிருக்கிறேன். I am very happy, I have no nothing in my ஹார்ட்னு எனக்கு சொல்லியிருக்காரு. அண்ட் அதை வெளியவும் சொல்லிட்டாரு அவர் அங்கே நார்த் மீடியாவில்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.